அன்பார்ந்த உறவுகளே, நேற்று நானும் அச்சம்புது ரஜாயும் ஒரு நிகழ்வுக்காக சென்று திரும்பி வரும் வழியில் சாம்பூரோட பல்க்கு பக்கத்தில், பெட்ரோல் பங்கு பக்கத்தில் ஒரு சூரியகாந்தி பூக்கள் பூ பார்வையிட்டு இருந்தாங்க. அதிகமான கேரளா மக்கள் பார்வையிட்டு வரும்போது இந்த காட்சியை நம்ம பார்த்தோம். இயற்கை சூழல் நிறைந்த இந்த பூக்கள் காட்சி பார்ப்பதற்கு அருமையாக இருந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த மாதிரி காட்சிகளை கண்கூடாக பார்க்கும்போது
மாவட்டம் சாம்பரோட பகுதியில் வருட வருடம் நடக்கக்கூடியதான் இந்த சூரியகாந்தி பூ. இது வயல்வெளியில் காட்சியில் கேரளாவிலேருந்து ஏகப்பட்ட மக்கள் இங்கே வருகை புரிதாங்க. இதே மாதிரி சுந்தரபாண்டியபுரத்துலேயும் இதே மாதிரி நிகழ்வு நடைபெறும். வருட வருடம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கேரளாவிலேருந்து வரக்கூடிய இன்றைக்கி பாருங்கள், ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் குற்றாலத்தில் கூட அவ்வளோ ஆர்வமாக செல்வாங்கன்னு தெரியல, எல்லா பகுதியிலேருந்து இந்த மக்கள் வந்திருக்காங்க. இந்த பகுதி சாம்பூரோட மேற்கு பல்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்குது. வாழ்க வளமுடன். தென்
இயற்கை சூழலை சந்திக்க ஏழை எளிய மக்களுக்கு இந்த காட்சி ஒரு பூங்காவை பார்ப்பது போல எண்ணும். ஆகையினால் இந்த காட்சிகளை குறுகிய சிறு காலம்தான் அங்கு இருக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த உறவுகளே, இந்த மாதிரி செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், முகநூல் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். தென்கை சோசியல் மீடியா சார்பில் உங்கள் அன்பு சோதரன் கொலம்பஸ் மீரான்.